மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
போனா போனதுதான், வீடுன்னு ஒண்ணு இருக்கிறதே மறந்துட வேண்டியது. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு வீட்டுக்கு வந்த உடனேமே நாலு போடு போட்டு வீட்டுக்குள்ளே விடக்கூடாது, அடிச்சு அப்படியே துரத்துவோம். பாவம் போனா போதுன்ட்டு இதுங்களுக்கு சம்பாரிச்சு போட்டு இவ்வளவு தூரமும் பண்ணுனா ஒரு சோறு குழம்பு கூட மனுஷனுக்கு பொங்கி வைக்காம ஊர் சுத்துறாங்கன்னா இதுக்கு மேலேயும் இதுங்களை விடணுமா? வரட்டும், இன்னைக்கு வீட்டுல காலை வைக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கு என் சுயரூபம் என்னன்னு அதுங்களுக்கு.
எப்பா ஆமாம், சாப்பாடே கிடைக்காம தண்ணியை நல்லா வயிறு முழுக்க மொட்டக்க மொட்டக்குன்னு குடிச்சாச்சு. இப்போ வயிறு நிறைஞ்சு போச்சு. இனி இந்த இடத்துல இருந்து எப்படி நடந்து போகிறது? ஊந்துட்டு தான் போகணும் போல இருக்கே. ஆமாம் ஐயப்பா. ஏம்மா பாடி கிளம்புவோம். ஏம்மா இங்கேயே நல்லா படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு வெயில் தாண்டதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போவோம்மா. ஏண்டி வந்தது தான் வந்துட்டோண்டி, வீட்டுக்கு பக்கம் வந்தாச்சு. இதுக்கு மேலேயும் உக்காந்துக்கிட்டு நேரம் தாழ்த்திக்கிட்டு இருக்க வேணாம். கிளம்பு கிளம்பு போகலாம். அம்மா ஏண்டி உன் அன்னிக்கறி எதுவும் சமைச்சு வச்சிருக்கு பாடி, வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம். இப்படி சாப்பிடாம வெறும் வயித்தோட இருந்தோம்னா ஒரு வழி ஆயிடுவோம் நம்ம ரெண்டு பேரும். அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு போக முடியாது, ஒரே தான் பரலோகத்துக்கு தான் போக முடியும். எந்திரி எந்திரி கிளம்பு வாடி போவோம். எப்பா எனக்கு இருக்கிற பசிக்கு ஒரு குண்டான் சோறு என்ன ரெண்டு குண்டான் சோறா இருந்தாலும் ஒரே வாயில முழுங்கிட வேண்டி நானு அம்புட்டு பசியில இருக்கேன் நானு. நீ மட்டுமாமா? நானும் தம்மா கொலை பசியில இருக்கேன். வேகமா போ போ. ஆ இந்தா போறேன்டி. ஏம்மா ரவிய சும்மா சொல்லக்கூடாதுமா, நமக்கு ஒண்ணு நோனி எப்படி பாஞ்சுக்கிட்டு போய் அவளை அடிக்க போனா பாத்தியா?
ஏண்டி அம்மா, அவன் மட்டும் எப்படி அமைதியா இருப்பான்? அவனும் மனுஷன் தானே. அவன் என்ன ரோபோவா அவனுக்கு கோவம் வராம இருக்கிறதுக்கு? கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் அதை இதுன்னு எதையாவது ஒண்ணு அவன்கிட்ட போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது. நான் என்ன மத்த மாமியார் மாதிரியே அவளை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தேன்? நான் பாட்டுக்கு இங்கேயே தான் படுத்து கிடப்பேன். அவங்க இருக்கிற ரூம் பக்கம் கூட நான் போக மாட்டேன். அப்படி இருக்கும் போதே அவளை நான் கொடுமைப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அந்த ஆட்டம் கட்டுறேன். நீயே சொல்லு, நீ எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்ட உன் மாமியார் கிட்ட, சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம. நான் என்ன எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் சமைக்கணும் வைக்கணும்னு? நீங்க சமைங்க, உங்களுக்கு பிடிச்சதை நான் சாப்பிட்டுக்கிறேன், அவ்வளவுதானே சொல்லியிருக்கேன். அதை கூட செய்யறதுக்கு அப்படி ஒரு வலிக்குது, அவ்வளவு ஒரு கஷ்டம்னு அப்புறம் எதுக்கு மருமகன் ஒருத்தி வீட்டுக்கு? நீயே சொல்லு பாப்பா.
என்னத்தம்மா சொல்றது? இப்போ கொடுமை கொடுமைன்னு சொல்ற பிள்ளைங்களெல்லாம் நல்ல கொடுமைக்காரிங்க கிட்ட போய் விட்டுறணும். அங்க போய் பட்டு திருந்தினாதான் உன் அருமை என்னன்னு அதுக்கு தெரியும்.
இப்பயும் எனக்கு ஒரு வருத்தம் தாம்மா, இந்த புள்ள இங்கேயே வாழ முடியாமன்ட்டு வீட்டை விட்டு போகுதே, இன்னும் அங்க போய் என்னென்னத்தெல்லாம் அனுபவிக்க போதோ. சரி விடு, இப்படியே அந்த பிள்ளை இருக்காது, யாரையாவது ஒருத்தர் கல்யாணம் பண்ணும். அங்க போய் இந்த பிள்ளை இப்படி ஆட்டம் கட்டுனுச்சுன்னா இந்த புள்ள வாழ்க்கை என்ன ஆகுறது? அவ கூட புரியாம அவங்க ஆத்தா கறி ஆடிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் எங்கிட்டு போய் முடியுமோன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏமா நீ இப்படி நினைக்கிற, ஆனா அதுங்க இப்படி நினைக்கும்ல நீ கனவுல கூட காணாத. எப்படா நம்ம அழுவோம் கூட சேர்ந்து நல்லா கொண்டாடலான்ட்டு நினைச்சுக்கிட்டு இருப்பாளுங்க.
என்னமோ போமா, அது இதுங்க வாழ்க்கையில அது இதுங்களே தலையில மண்ணவாரி போட்டுக்கும் போது நம்ம என்ன தடுக்கவா முடியும்?
ம்
இல்ல நீயும் தான் கல்யாணம் ஆன புதுசுல உன் புருஷனுக்கு உனக்கும் சண்டை வராததா? இல்ல எவ்வளவு பிரச்சனை, சோத்துக்கு இல்லாம தண்ணிக்கு இல்லாம அம்புட்டு கஷ்டப்பட்ட. இன்னத்துக்கும் உன் மாமியார் நாத்தனாரும் உன்னை புடுங்கு புடுங்குன்னு புடுங்கி எடுத்தாங்க. இப்பெல்லாம் எல்லாரும் உன்னோட குணம் புரிஞ்சு அறிஞ்சு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்களா இல்லையா? அந்த மாதிரி தான் இருக்கணும். அதை விட்டுவிட்டு ஆட்டம் கட்டுனா அதுக்கும் இல்லாம அவங்க அம்மா காரி பார்க்கணுமே, மூஞ்சி முகரையை நீட்டிக்கிட்டு இங்க வந்தா நம்ம கிட்ட எல்லாம் பேச மாட்டாங்க. இப்படியே போவான் இப்படியே வரும், நம்ம இங்க உட்கார்ந்துருக்கமே ஒரு வார்த்தை கூட பேசாது. அப்படிப்பட்ட ஆள் அது.
ஏமா இப்பதான் துரத்தி விட்டாச்சுல, இப்ப எதுக்கு அதுங்களை பத்தி பேசிக்கிட்டு நம்ம நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இருக்க?
டேய் நான் அதுக்கு சொல்லலடா.
விட்டுருமா, அதுங்க பேச்சே பேச வேணாம். சீக்கிரம் அவளுக்கு டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு வழியை பார்ப்போம். சும்மா அதையே பேசி பேசி நம்ம வீட்டுல இருக்க நிம்மதியும் கெட்டு போகுது.
ஆமாம்மா, தம்பி சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. அதுங்களை பத்தி பேசி நம்ம எதுக்கு நம்ம நிம்மதியை கெடுத்துக்கணும்? விடுங்க, நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
இந்த வீடா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னங்க இந்த வீடாங்க?
தெரியல பத்திரகாளி, இந்த வீடுன்னு தான் சொன்ன மாதிரி இருக்கு. சரி இரு, கூப்பிட்டு பாப்போம்.
பாத்துங்க, நாய் கீது இருந்து திறந்து கீது விட்டுட்டாங்கன்னா அவ்வளவுதான், சோலி முடிஞ்சிரும்.
அட நீ வேற பயந்து என்னையே பயமுறுத்தாத. இரு இரு, என்னன்னு கூப்பிடுவோம். அண்ணே அண்ணே.
என்னங்க ஒருத்தரும் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த வீடா தான் இருக்குமா?
இருமா, உள்ள கீது இருப்பாங்கல்ல, வருவாங்க இரு. அண்ணே அண்ணே, வீட்டுல ஆள் இருக்கீங்களா?
யாருப்பா, யார் நீங்க?
அண்ணே நாங்க பக்கத்து ஊர்ல இருந்து வரோம். குரு அண்ணே அனுப்புனாங்க. இங்க அவங்க பங்காளி வீட்டுல வந்துட்டு ஏர் ஓட்டுறதுக்கு நிலம் இருக்கு, ஆள் வேணும்னு கேட்டிருந்தாங்க, அதான் வந்திருக்கோம். இங்க இந்த வீடுங்களாங்கண்ணே?
அடடே, குரு அனுப்புன ஆளா? வாங்க வாங்க, உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் இருக்கிறோம் நாங்க.
ஓ சரிங்கண்ணே சரிங்க.
ஏன்பா இவ்வளோ நேரம் பண்ணிட்டீங்க? நேரமாவே வருவீங்கன்னு சொன்னா.
இல்லைங்கண்ணே, வீட்டுல இருந்து கிளம்புனோடனே புள்ள ஒரே அழுக, நானும் வரேன் நானும் வரேன்னு. அதான் சமாளிச்சு விட்டுட்டு வரதுக்கு லேட் ஆகி போச்சு.
சரிங்கப்பா, அது ஒரு பிரச்சனையும் இல்லை. சாப்பிட்டீங்களா?
வீட்டுல இருந்து வரும்போதே சாப்பிட்டுட்டு தாங்கண்ணே வந்தோம்.
சரிங்கப்பா. நான் கூட நினைச்சேன் என்னடா நேத்து சொல்லி ஆள் வருவாங்கன்னு சொன்னாங்க, இன்ன வரைக்கும் ஆளை காணுமே, எங்களுக்கு வேற கோயிலுக்கு லேட் ஆகி போச்சேன்ட்டு பாத்துக்கிட்டு இருந்தேன். இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க வரத்துக்கு தாமதம் ஆயிடுச்சுன்னா நாங்க இந்நேரத்துக்கு கிளம்பி இருப்போம். எப்படியோ கரெக்டான நேரத்துல வந்துட்டீங்க.
ஓ சரிங்கண்ணே. அண்ணே எங்க காடு இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பார்த்து ஓட்டிக்கலாம்.
இங்க நம்ம வீட்டுக்கு பின்னாடி தான்ப்பா இருக்கு இடம்.
ஆ சரிங்கண்ணே.
சரி வாங்க, நான் இடத்த காட்டுறேன். வாங்கம்மா.
ஆ சரிங்கண்ணே.
எல்லாத்தையும் தூக்கிட்டு வரணும்னு கூட அவசியம் இல்லை, இங்கேயே வச்சுட்டு வாங்க, யாரும் எடுக்க மாட்டாங்க. நீங்க வந்துட்டு அப்புறம் வந்து எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணே.
இதுதாங்க நம்மளோட இடம். இதுல இருந்து அப்படியே அந்த மரக்கண்ணெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது வளைச்சு அவ்வளவு தூரமும் நம்ம இடம் தான். இதை தான் நீங்க ஓட்டி கொடுக்கணும்.
சரிங்கண்ணே, அதெல்லாம் தாராளமா பண்ணிடலாங்கண்ணே.
அது மட்டும் இல்லையா, எனக்கு வேலை ரொம்ப சுத்தமா இருக்கணும். சும்மா வாய் வார்த்தைகள்லாம் சொல்லக்கூடாது.
இல்லண்ணே நம்புங்க, நான் அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவேன்.
இங்கேயே நிறைய பேர்த்துக்கிட்ட நிலத்தை கொடுத்து கொடுத்து குத்தகைக்கு விட்டு ரொம்ப நிலம் வீணா போயிடுச்சியா. இப்பதான் இதை நாங்களே வாங்கி அறுவடை பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து வெளியூர்ல இருந்து உங்களை ஆளை வர சொல்லி இதை பண்றேன். ஏன்னா இங்க உள்ளவங்க யாருமே சுத்த பத்தமா பண்றது இல்ல. அதனால உங்களை நம்பி விடுறேன். எனக்கு வந்து பாதுகாப்பா இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, சுத்தமா இருக்கணும். சுத்தம் எனக்கு ரொம்ப முக்கியம்.
அண்ணே, நீங்க வரும்போதே நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்க நிலத்தை சுத்தம் பண்ணி நாங்க கொடுத்துருவோண்ணே.
சரிங்கப்பா, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்க இருந்தோன்னா உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவோம். ஆனா இப்ப நாங்க எல்லாம் குடும்பத்தோட போறதுனால சாப்பாடு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதுக்கு தான் உங்களையும் வர சொன்னோம். எப்படியாவது ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்து பண்ணிருங்கம்மா.
ஆ சரிங்கண்ணே.
அண்ணே, இப்ப நாங்க தங்குறது எல்லாம் எப்படிங்கண்ணே?
இந்த அந்த சைடு தான்ப்பா கொட்டகை இருக்கு, வாங்க அங்க கூட்டிட்டு போறேன்.
என்னங்க?
சொல்லு பத்திரகாளி.
ஏங்க, உழவு ஓட்டுறது பிரச்சனை இல்லை. ஆனால் முதல்லயே காசு விஷயத்தெல்லாம் பேசிக்கணும். அதை விட்டுட்டு எல்லா வேலையும் வாங்கினதுக்கப்புறம் ஒரு சிலர் காசு கொடுக்காம ஏமாத்தி போடுவாங்கங்க. அது சரியில்லை இது சரியில்லைன்னு. அதனால இப்பயே பேசிக்கங்க.
எமாடி, நம்பிக்கை இல்லாம வாழ்க்கை. அவங்க நம்மள நம்பி இவ்வளவு பெரிய இடத்த விட்டுட்டு போறாங்க. நம்மள நம்பி விட்டுட்டு போறவங்களுக்கு நம்ம உண்மையா இருந்தா அவங்களே கொடுப்பாங்கம்மா. எதுக்குமா அதை போய் வாய் திறந்து கேட்டுக்கிட்டு?
நான் சொல்றது செய்யுங்கங்க, போங்க.
ஆ சரிம்மா.
வாங்க, இந்த இடத்துல தான் நீங்க தங்கி வேலை செய்யணும். இந்த கொட்டகை வந்து மழை நேரத்துல கொஞ்சம் ஊத்தும் தொறு தொறு தொறுன்னு. மேல அந்த மாதிரி நேரத்துல மட்டும் தார்பாய் எடுத்து கட்டிக்கோங்க. மத்தபடி இந்த இட வசதி உங்களுக்கு போதும் தானே?
நம்ம கூட இந்த மாதிரி வசதி இல்லாத இடத்துலயும் காத்துலயும் மழையிலையும் இருந்துக்குவோம். பத்திரகாளியை விட கையோட கூட்டிட்டு வந்திருக்கோம். இப்ப பத்திரகாளியை எங்க வைக்கிறது? ரொம்ப சிரமமே, அவ கஷ்டப்படுவாளே நம்ம கூட சேர்ந்து.
ஆ ரொம்ப நல்லா இருக்குங்க.
அப்புறம் சாப்பாட்டுக்கு தேவையானது உங்களுக்கு படுக்க வைக்கிறதுக்கு இது எல்லாமே வந்து நம்ம வீட்டுல இருக்கு, வந்து எடுத்துக்கலாம். இன்னைக்கு நீங்க ரெஸ்ட் எடுத்துட்டு நாளையில இருந்து வேலையை தொடங்கிருங்க.
ஆ சரிங்க.
சரிம்மா, வேற எதுவும் தேவைன்னா கூப்பிடுங்க. வந்து இப்ப நாங்க கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம வீட்டுல இருந்து எடுத்துக்கோங்க. அப்புறமேட்டுக்கு இல்ல இல்லைன்னுலாம் கஷ்டப்படக்கூடாது.
ஆ சரிங்க. ஏங்க கேளுங்க, சம்பளம்லாம் எப்படின்னு.
அப்புறம்
அப்புறம் இதை சொல்ல மறந்துட்டேன். ஏங்க, அஞ்சு ஏக்கருங்க, ஒரு ஏக்கருக்கு மூணாயிரம் ரூபான்னு சொல்லி பேசியிருக்கு. அஞ்சு ஏக்கருக்கு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க, பதினஞ்சாயிரம் ரூபாய் வரும். போக நீங்க இங்க தங்கி இருந்து வேலை செய்யறதுனாலையும் சாப்பாட்டுக்கு இங்க இதெல்லாம் பார்க்கறதுனால ஒரு மூணாயிரம் ரூபாய் சேர்த்து போட்டு நான் உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாயா கொடுத்துட்றேன்.
ஆ சரிங்கண்ணே, ரொம்ப சந்தோஷங்கண்ணே.
சரிங்கப்பா, சரி பாருங்க, நான் வரேன்.
பாத்தியா பத்திரகாளி, நீயே கேளுன்னு. பாத்தியா, அவங்களே எக்ஸ்ட்ராவா போட்டு தரேன்னு சொல்றாங்க.
ஆமாங்க, என்னாலையுமே நம்பவே முடியல. எப்பா இப்பதாங்க மனசுக்கு நிம்மதியா இருக்குது.
அதுவும் இல்லாம இந்த விவசாயம் பண்ணும்போது ஆறு மாசத்துக்கு ஒருக்க மூணு மாசத்துக்கு ஒருக்க தான் அறுவடையில பணத்தையே பார்க்க முடியும். அந்த பணத்தை மறுக்க அறுவடைக்காக போட்டுறோம். இதுல எங்கிட்டு போய் விவசாயிக்கு லாபம்னு ஒண்ணு இருக்கு. கை காசு போனதுதான் மிச்சம். ஆனா இப்படி அங்க இங்கன்னு போய் வேலை செஞ்சா அதுல கிடைக்கிற வருமானமே நமக்கு போதுமானதா இருக்கும் போலயே பத்திரகாளி.
இதைத்தானே உங்ககிட்ட இத்தனை வருஷமா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பத்திரகாளி.
ஏங்க, முதல்ல சந்தோஷப்படுறதுக்கு முன்னாடி அவங்க சொன்ன மாதிரி நம்ம வேலையை கனகச்சிதமா பண்ணி கொடுக்கணும். அப்பதான் நமக்கு இந்த மாதிரி நிறைய வருமானம் கிடைக்கும். சரிங்களா?
ஆ சரி பத்திரகாளி.
சரி வாங்க, முதல்ல வீட்டுக்கு நமக்கு தேவையானதெல்லாம் போய் அவங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வருவோம்.
ஆ சரி வா போலாம்.
திக்கு இல்லாதவங்களுக்கு தெய்வம் துணைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என் புருஷனும் நானும் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு அதற்கான பலன் இப்ப கிடைக்குது. அதை நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் புருஷன் மட்டும் இதே மாதிரி சம்பாதிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தா எனக்கு அதுவே போதும். அவர் எனக்குன்னு எதுவும் செய்ய வேணாம், நாலு பேர் மதிக்கிற மாதிரி என் புருஷன் வாழணும், அது மட்டும்தான் எனக்கு வேணும்.
பாப்பா பாப்பா, நம்ம வீட்டுக்கு வந்து நுழைஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு போன உசுரே திரும்ப வருது. ஏம்மா ரொம்ப பசிக்குதுமா, சீக்கிரம் போயிட்டு சோத்தை போட்டு எடுத்துட்டு வா. நான் இருடி எடுத்துட்டு வரேன். தூக்கமே இல்லை, நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குனாதாயா நிம்மதியா இருக்கும். என்னம்மா சோத்தை போட்டுட்டு வருவானா வெறுங்கைய ஆட்டிக்கிட்டு வந்திருக்க? ஏண்டி வீட்டுல ஒரு சோறு ஆக்கல, குழம்பு வைக்கல, எல்லாம் கழுவி கவுத்து வச்சுட்டு போயிருக்குடி. ஏம்மா என்னம்மா சொல்ற, கழுவி கவுத்து வச்சிருக்கா? இப்ப சோறு? ம் எனக்கு நல்லா வாயில வந்துரும் சோறாமா சோறு. ஏம்மா கொலை பசியில இருக்குமா, போமா ஒரு படி போட்டு ஆக்குமா. ஆ உன்னோட தானே நானும் வந்தேன். எனக்கு மட்டும் என்ன உடம்பு என்ன மரத்துலயா செஞ்சிருக்குது? எனக்கும் உடம்பு வலிக்கும், போய் செய்யு வேணும்னா. ஏம்மா உன் மருமவ காலையிலேருந்து என்ன பண்ணுச்சாம்மா, ஒரு சோறு குழம்பு கூட ஆக்காம வெட்டியே நல்லா திங்க வேண்டியது. நம்ம இல்லைனோனையே நல்லா போட்டு நல்லா தின்னுபிட்டு எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு போயிருக்கும் போலம்மா, நம்ம வந்து ஆக்கி சாப்பிடணும்னு.
அதுதாண்டி ஒரே ஒரு நாள் அங்க வந்து இருந்துட்டேன், உடனே உன் அன்னிக்காரிக்கு குளிர் விட்டு போச்சு போல இருக்கு. அதுவும் இல்லாம இப்ப அவன் புருஷன் சம்பாதிக்க வர ஆரம்பிச்சிட்டான்ல, அதனால காசை பார்க்கவும் நம்ம இதுக்கு வேலை செய்யணும். நாத்தனாரும் மாமியாரும் நல்லா தின்னு தின்னுட்டு தூங்குறாங்கல்ல, அதனால வந்து அதுங்களே செஞ்சு திங்கட்டும்ட்டு எல்லாத்தையும் போட்டு வச்சிருப்பா போல இருக்கு. ஆனா அவங்க மட்டும் நல்லா வக்கனையா தின்னு கொட்டிக்கிட்டு போயிருக்காங்க. வரட்டும், எப்படியா இருந்தாலும் காட்டுக்கு போயிட்டு இங்கே தானே வரணும். வந்ததுக்கு அப்புறம் நாலு போடு போட்டு அவங்க ஆத்தா கறி வீட்டுக்கு துரத்தி விடுறேன்.
ம் அது ஒன்ன துரத்திரும், நீ அதை துரத்துறதுக்குள்ள.
ரெண்டும் வந்துருச்சுங்களா?
ஏன் உன் அண்ணன் வந்துட்டாண்டி. ஏண்டா உன் தம்பி பொண்டாட்டிக்கு திமிர பாத்தியாடா?
என்ன
ஏண்டா இவ எங்கடா போய் தொலைஞ்சா? சோறு குழம்பு கூட ஆக்காம வைக்காம இவளுக்கு அவன் புருஷன் சம்பாதிக்கிறேன்னு தலையில கொம்பு முளைச்சிருச்சா? ஒரு வேலை வெட்டி செய்யறதுக்கு லாக்கி இல்ல, என்னமோ காசை பத்தனி ஓவரா ஆடிக்கிட்டு இருக்காங்களோ. இன்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் உன் தம்பியும் உன் தம்பி பொண்டாட்டியும் முதல்ல வீட்டை விட்டு துரத்தி விடு சரியா? அதை விட்டுட்டு வீட்டுல வச்சு சோறு போட்டுக்கிட்டு இருந்தா இப்படித்தான்.
நீ சொல்லிட்டல்லம்மா, துரத்திட வேண்டிதான்.
ஆமனே, தான் மட்டும் தின்னு வயிற்று நிரப்பிக்கிட்டா போதுமா? வீட்டில இருந்து வெளியே போனவங்க வீட்டுக்கு வந்தோடனே அவங்களுக்கு பசிக்கும்னு தோணுமே. அவங்க அது மட்டும் இல்லாம அங்க இங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சு வந்திருப்பாங்களே, அவங்களுக்கு சமைச்சு போட்டு வயிற்றை நிரப்பி விடுவோன்ற எண்ணம் இல்லாம இவங்க பாட்டுக்கு ஊர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீ கேட்க மாட்டியானே?
எல்லாத்தையும் கேட்கணும் தானே இருக்கிறேன்.
ஏண்டாப்பா இது நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராது, சீக்கிரம் பத்தி விட்டுரு. இல்லையா இதே ஆட்டமா தான் இருக்கும். ரெண்டு நாள் தான் மாமியாரும் நாத்தனாரும் இல்ல, உடனே இவ ஆட்டம் ஆட ஆரம்பிச்சிட்டா. இந்த வீட்டுல சம்பாதிக்கிற நீ நீ இதெல்லாம் கேட்கணும்டா.
ம் ம், கேட்டுருவோம் கேட்டுருவோம்.
அது மட்டும் இல்லனே, வீட்டுல இருக்க பொண்ணா லட்சணமா வீட்டு வேலையை பாப்பாங்களா? அதை விட்டுவிட்டு எங்கதான் போய் சுத்திக்கிட்டு திரியறாங்க? இதெல்லாம் நீ நாலு கேக்குற போடுற போடுல அடங்கி உடங்கி வீட்டோட கிடக்கணும். இல்லையா அவங்க அப்பா அத்தா வீட்டுக்கே ஓடணும். அந்த மாதிரி நீ பேசணும்னே.
சரி, அதெல்லாம் பேசிடுவோம். முதல்ல நீங்க ரெண்டு பேரும் எங்கிட்டு போனீங்க?
ஏன்பா அதை ஏன் கேட்க போற? நாங்க ரெண்டு பேரும் உமா வீட்டுக்கு போனோம்யா. ஏமா அது ஒண்ணு என் வீடு கிடையாது, அந்த ஆளோட வீடு. ஆமாம்பா, அந்த ஆளோட வீட்டுக்கு தான்பா போனோம். நியாயம் கேட்க போனோம் நாங்க.
நீங்க ரெண்டு பேரும் நியாயம் கேட்க. அப்புறம்
அண்ணே, நாங்க வாரன்னு தெரிஞ்ச உடனேமே அவங்க ரெண்டு பேரும் வீட்டை பூட்டிக்கிட்டு எங்கிட்டோ ஓடி போயிட்டாங்கண்ணே. அவங்க வர வரைக்கும் அங்க இருந்து நியாயம் கேட்கணும்னு பார்த்தோன்னே.
ஓ, நீங்க வாரேன்னு உடனே வீட்டை போட்டுட்டு ஓடிட்டாங்க. சரி, இவ்வளவு நேரம் இருந்தீங்களே, நியாயம் கிடைச்சதா?
நியாயம் எங்க கிடைச்சது? நாலஞ்சு அப்பு தான் கிடைச்சது.
என்ன சொல்றீங்க?
ஆமாண்டாப்பா, அந்த ரவி பையன் நம்ம உமாவை அடிச்சு புட்டாயா. அது மட்டும் இல்லாம அவங்க அக்கா கறி அவங்க அம்மா மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு பேசக்கூடாத பேச்செல்லாம் பேசி எங்க ரெண்டு பேர்த்தையும் ஊரார் முன்னாடி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி துரத்தி விட்டுட்டாங்கய்யா. ஆமாண்ணே, இனிமே அந்த மனுஷன் வீட்டுக்கே நான் போக மாட்டேனே. அந்த ஆளு எனக்கு என்ன விவாகரத்து கொடுக்கறது? நான் அந்த ஆளுக்கு விவாகரத்து கொடுத்தே ஆகணும்னே. அந்த ஆளு முகத்துல இனிமே நான் முழிக்க கூடாது.
சரி, விவாகரத்து கொடுத்துட்டு நீ என்ன பண்ணலான் இருக்க?
நானே உன் கூடவே எப்பயும் உன் தங்கச்சியாவும் அம்மாவுக்கு பொண்ணாவும் இருக்கணும்னு ஆசைப்படுறேனே.
மொத்தத்துல எங்க உசுர வாங்கணும்னு நீ ஆசைப்படுற, அப்படித்தானே?
என்னடா உன் தங்கச்சிய மன வருத்தத்துல இருக்க, நீ பாட்டுக்கு இப்படி பேசுறவன்?
உங்ககிட்ட எல்லாம் இப்படி பேசுறேன்னு நினைச்சு சந்தோஷப்படு. இதுவே வேற யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா கைகலப்பாயிருக்கும். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? உங்க இஷ்டத்துக்கு ஆடுறதுக்கு இது வீடா இல்ல வேற ஏதாவதா?
என்னடா
உங்க ரெண்டு பேத்துக்கும் பாவம் பார்த்து பாவம் பார்த்து நான் தான் ஓட்டாண்டியா போகணும் போல இருக்கு. எங்க போவீங்கன்னு தெரியல, எங்க வாரீங்கன்னு தெரியல. உங்க இஷ்டத்துக்கு பிரச்சனை பண்றீங்க, உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணணும்னா அப்புறம் எதுக்கு இங்க இருந்து பண்ணணும்? எங்கிட்டாவது போய் வெளியே இருந்து பண்ண வேண்டியதானே?
ஏண்டா இப்ப என்னடா சொல்ல வர? என்னனே எங்களை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றியா?
சொல்றியா இல்ல சொல்லவே செய்யறேன், மூஞ்சுக்கு முன்னாடியே சொல்றேன். ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போங்க.